மக்கள் ஆனந்த பரவசமாக நல்ல மகிழ்ச்சிகரமாக அந்த ஆண்டவருடைய திருக்காட்சி, அந்த பொன்னாண்டவர் வருகின்ற திருக்காட்சியை பார்க்க வேண்டும் என்று அவர்கள் ஆனந்தமாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அந்த வீர 1000 யானை பலம் கொண்ட வீரபாகு சாம்புகள் வெள்ளை வாகனத்திலே அந்த மாலை வாகனத்திலே வருவார். அந்த பெருமை பொறுத்த பொன்னாண்டவர்.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் திருச்சி மாவட்டம் மணப்பாறை பக்கத்தில் இருக்க வீரப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் பாரம்பரியமாக நடக்கக்கூடிய வேடபரி திருவிழா அப்படிங்கிற ஒரு திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே விமர்சையாக நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட கொங்கு மண்டலத்திலிருந்து பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த திருவிழாவுக்கு வந்து வருவாங்க. வேடபரி திருவிழா இந்த முறை வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் தாமதமாக வந்து ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லலாம். சில நட்சத்திரங்கள்லாம் வந்து பார்ப்பாங்க. ஸோ அதன்படி கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 6:32க்கு தான் இந்த திருவிழா வந்து வேடபரி பொன்னர் வந்து வெளியில் வந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு சாம்பவன் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 1000 யானைகளோட பலம் உடைய நபர் அப்படின்னு அவரை வந்து சொல்கிறாங்க. அவர் தான் வந்து பொன்னர் சங்கர் படை தளபதி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவர் வந்து பார்த்தோம்னா உயிருள்ள காளையில் வந்து பொன்னருக்கு முன்னாடி வந்து போகிற மாதிரியும், அதற்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பொன்னர் வந்து இந்த குதிரையில் வந்து அணியாபுரம் நோக்கி வந்து அம்பு விடுறதுக்காக வந்து உள்ளேருந்து வெளியில் வருவார். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காட்சி தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொன்னர் வந்து குதிரையில் நம்ம கோவிலிருந்து உள்ளே வந்த ஒரு காட்சி. இங்கே இந்த இடத்துல ஒரு சம்பிரதாயம் வந்து நடக்குமா, ஒரு நபர் வந்து ஒரு பானை மாதிரியான அமைப்பை வந்து உடைப்பாராம். பட் வந்து அது வந்து நம்மளால் கவர் பண்ண முடியல. பொன்னர் வந்ததுக்கப்புறம் பின்னாடியே வந்து பார்த்தோம்னா வெள்ளை யானையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு பெரியகாண்டி அம்மன் வந்து பின்னாடியே வருவாங்க. ஸோ அந்த ஒரு நிகழ்வு வந்து ரொம்பவே அற்புதமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சுற்றி இருக்க மக்கள் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய கைகளில் வந்து மாலை தூக்கி போடுவாங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து அந்த பொன்னர் சங்கர் அந்த குதிரை மேலேயும் பெரியகாண்டியம்மன் குதிரை மேலேயும் விழுகிற காட்சிகள்லாம் வந்து பார்க்கறது நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு காட்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு சிறப்பான ஒரு தருணம் நடக்கும்போது அழகாக அந்த கோவிலில் வந்து ஒரு பின்னணி இசை பாடல் வந்து போடுவாங்க. ஸோ அந்த பாடலோடு கேட்குறதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வழக்கத்துக்கு மாறாக இந்த தடவை வந்து மக்களுடைய கூட்டம் வந்து அதிகமாக இருந்தது. அதே மாதிரி பாதுகாப்பும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அற்புதமாக வந்து கோவில் தரப்புலையும் காவல்துறை தரப்புலையும் வந்து பண்ணியிருந்தாங்க. நீங்கள் இந்த மாதிரியான திருவிழாவில் வந்து கலந்துருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பொன்னர் வந்து குதிரையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அம்பு விடுறதுக்காக அணியாபுரம் நோக்கி போகிறாரு. அதுக்கு பின்னாடியே வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் வந்து பெரிய காண்டியம்மன் வந்து வெள்ளை யானையில் வந்து பின்னாடியே வந்து வர மாதிரியான ஒரு காட்சி நிகழ்வு வந்து இங்கே நடக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தங்காள் வந்து கரகத்தை ஏந்தி கரகம் தூக்கிக்கிட்டு அவங்க பின்னாடியே வர மாதிரியான ஒரு காட்சியும் பார்த்தோம் அப்படின்னா இந்த கோவிலில் வந்து விமர்சையாக நடக்குது அப்படின்னு சொல்லலாம். இதில் ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அம்பு விடுறதுக்காக அணியாப்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. ஆனால் அந்த தூரம் வந்து கிட்டத்தட்ட 2லேருந்து 3 கிலோமீட்டர் வரைக்குமே வந்து சொல்கிறாங்க. அவ்வளோ தூரத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா நேற்றைய பொழுதும் போது வந்து நம்ம இந்த பெரியகாண்டியம்மன் இந்த கோவில் வளாகத்தில் இருந்து கொஞ்சம் வெளியே போகிறதுக்கு முன்னாடியே, ஓகேங்களா. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த வெள்ளை யானையில் வந்து பெரியகாண்டியம்மன் வந்து காட்சி தராங்க. ஸோ அப்படி இவங்க அந்த கோயில் சுற்று வளாகத்தை வந்து கடந்து போகிறதுக்கு முன்னாடியே அணியாப்பூருக்கே வந்து பொன்னர் வந்து குதிரையை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்ப வேகமாக வந்து நேற்று வந்து போனாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே இது வரைக்கும் அந்த மாதிரி நான் வந்து பார்த்ததே கிடையாது. ஒரு 3 ஆண்டுகள் வந்து நான் இந்த திருவிழா வந்து நான் பார்த்துருக்கேன். என்னால் வந்து பின்னாடியே போய் புகைப்படம், அதாவது வந்து வீடியோ எடுக்க முடியல. அவ்வளோ ஒரு வேகமாக வந்து அந்த குதிரையை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் பெரிய காண்டியம்மனும் கரகமும் வந்து தங்காளுடைய கரகமும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொறுமையாகவே மக்கள் எல்லாருமே வந்து அழகாக வந்து தரிசனம் பண்ணுற மாதிரியே வந்து பொறுமையாக வந்து நடந்து போனாங்க. ரொம்பவே அற்புதமாக அந்த குதிரைகளுடைய அலங்காரமாக இருக்கட்டும், இல்லைன்னா பெரிய காண்டியம்மனுடைய இந்த ஒரு யானை அலங்காரமாக இருக்கட்டும், தங்காளுடைய கரகமாக இருக்கட்டும், ரொம்ப அற்புதமாக வந்து வடிவமைச்சு ரொம்ப அழகாக வந்து இந்த திருவிழா வந்து நடத்தியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு வந்து கண்கொள்ளா காட்சி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி வந்து இருந்தது. இந்த திருவிழா வந்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கொங்கு மண்டல பகுதியிலேருந்து வர மக்கள் வந்து கிட்டத்தட்ட 7 நாட்கள் வந்து அந்த பகுதியிலே வந்து தங்கி இருப்பாங்களாம். ஏகப்பட்ட நிறைய வாகனங்கள் வந்து இந்த கோவில் வளாகத்தில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை சுற்றி இருக்க எல்லா வீடுகளுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மக்கள் வந்து வாடகைக்காக வந்து வாங்கிடுவாங்க. அங்கேயே தங்கி அவங்க வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றிட்டு இந்த பகுதியிலேருந்து போவாங்க. இந்த வேடபரி திருவிழா வந்து முடிஞ்ச அடுத்த நாள் வந்து பார்த்தோம்னா இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த தேர் திருவிழா வந்து நடக்கும். இதுவும் வந்து பார்த்தோம்னா அடுத்த நாள் வந்து காலை பொழுது கிட்டத்தட்ட மணி பார்த்தோம்னா மதியம் 2 மணி அளவில் வந்து இந்த தடவை சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து இந்த ஒரு தேர் திருவிழாவும் நடக்கும். இதையெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்கள் வந்து அவங்களுடைய சொந்த வீடுகளுக்கு வந்து திரும்பி செல்வாங்க. அது திரும்பி செல்லும்போது அந்த ரோட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கத்துலேருந்து அடுத்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்ம வீரப்பூர் ரோட்லேருந்து கொசூர் ரோடுன்னு சொல்லுவோம். அந்த ரோடு 16 கிலோமீட்டர் வரும். அந்த 16 கிலோமீட்டருமே வாகனங்கள் வந்து அப்படியே அட்டைப்பூச்சி மாதிரி ஊர்ந்து போயிட்டுருக்கும். அவ்வளோ வாகனங்கள் வரும். ரொம்பவே சிறப்பான ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். என்னடா நம்ம அந்த திருவிழாவுக்கு இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறை நீங்கள் இந்த திருவிழாவுக்கு வந்து பாருங்கள். வெள்ளை சட்டை போட்டு வந்தால் அந்த வெள்ளை சட்டை வந்து வெளியில் வரும்போது அது என்ன கலர்னே தெரியாத அளவுக்கு வந்து பார்த்தோன்னா மாறும். அவ்வளவு மக்கள் தொகை இந்த ஒரு திருவிழா வந்து கண்டுகளிக்கிறதுக்காக வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே சிறப்பாகவும் இருக்கும். பேருந்து வசதியும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மணப்பாறையிலேருந்தும் கரூர்லேருந்தும் நாமக்கல்லேருந்தும் நிறைய பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டிருந்தது. இதுதான் வந்து தங்கால் கொண்டுட்டு போகிற கரகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ரொம்ப இதை நீங்கள் பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலைப்பாடுகள் நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா பெரிய காண்டியம்மன் வந்து யானையில் வந்து போகிறாங்க. இந்த இடத்துக்கு போகும்போதெல்லாம் பொன்னர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அனியாப்பூரில் போய் அம்பே போட்டார். அங்கேருந்து வெடி வெடிச்சிட்டாங்க, வேட்டு சத்தம் வந்து கேட்டுருச்சு. இதே மாதிரி இவங்க போயிட்டு இடையில வந்து இளைப்பாறு மண்டபம் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மண்டபத்தில் வந்து இளைப்பாறிட்டு தங்கி இருந்துட்டு விடிய காலையில் வந்து திரும்ப கோவிலுக்கு வர்றது ஒவ்வொரு வருடமும் வந்து ஒரு ஐதீகமாக வந்து பின்பற்றப்படுது. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த திருவிழாவை நீங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்து ரசிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்டு இந்த வீடியோவோடையே சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு தவசு கம்பம் வீடியோவும் போட்டிருக்கோம், அதையும் மறக்காமல் பாருங்கள். Thank you, thanks to all.